நண்பர்களே, இன்னைக்கு உலகத்திலே பெரிய வியாதி என்னன்னு எதை சொல்கிறாங்கன்னா இன்ஆக்டிவிட்டி, அதாவது ஒரே இடத்துல உட்காந்தே இருக்கிறது. அதுதான் இப்போதைக்கு பெரிய பெரிய வியாதின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, அப்போல்லாம் நான் முன்னோர்கள் வயலில் வேலை பார்த்தாங்க, நான் திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருப்பேன். எல்லாம் வயலில் வேலை பார்த்தாங்க, அரிசி மூட்டை தூக்கிட்டு போனாங்க, நெல் கதிரை தூக்கிட்டு போனாங்கன்னு. காலம் மாறி போச்சு. ஏன் நானே வந்து கம்பெனியில் தான் வேலை பார்த்தேன், ஷாப் ஃப்ளோரில் இருந்தேன், உட்காரவே நேரம் கிடைக்காது, நாள் பூரா ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு பேப்பர் ஒர்க் பார்க்கறதுக்காக ஒரு 10 நிமிஷம் ஒரு டேபிள் சேரை போட்டு உட்காந்தா 2 மேனேஜர் வந்து முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போவாங்க. இப்போ ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் எல்லாரும் வேலைனாலே கம்ப்யூட்டரில் உட்கார்றது தான் வேலை. 8 மணி நேரம், 10 மணி நேரம், 11 மணி நேரம், 12 மணி நேரம். இது பத்தாக்குறைக்கு வீட்டுக்கு வந்து அதுலேயும் 3 மணி நேரம் ஃபோன்லேயே கம்ப்யூட்டர்லாம் உட்காந்துருக்காங்க. ஸ்கூல் பசங்க வந்து 8 மணி நேரம் உட்காந்த நேரம் தவிர வீட்டில் வந்து இன்னும் ஒரு 3 மணி நேரம் வந்து படிப்பு இல்லாமல் தனியாக வந்து மொபைல் ஃபோனை இதையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பெண்கள், ஆண்கள், வயசானவங்கன்னு கிடையாது. கடந்த 10 வருஷத்துல, 15 வருஷத்துல, 20 வருஷத்துல இது இன்னும் அதிகமாக தான் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால என்னென்ன வியாதிகள் வருது அப்படின்னா, இருதய நோய் வருது, ரத்த அழுத்தம் வருது, டயபெட்டிஸ், சக்கரை வியாதி, நீரிழிவு நோய் வருது. இதை தவிர வந்து ஏதோ ஒரு வகை கேன்சர் கூட வருதுங்கிறாங்க. நான் பயமுறுத்த வேண்டாம். ஆனால் உண்மை என்னன்னா, நமக்கு உடல்ல வந்து ஒரு ஆக்டிவிட்டிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சுங்கிறது தான் உண்மை. காலம் மாறி போச்சு. அது நம்ம திரும்ப பழைய காலத்துக்கு போக முடியுமான்னு தெரியாது. ஆனால் நான் என்ன சொல்றேன், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அந்த ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் நடக்கவாது முடியுமான்னு பாருங்க. நன்றி.